Welcome to Imayam pushpaவின் samayal. பனங்கிழங்கு நிலக்கடலை கொழக்கட்டை செய்யலாங்க. பனங்கிழங்க வேக வச்சு வச்சுருக்கேன். இது தோலெல்லாம் எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். கற்கண்டு ஒரு கப்பு எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். நிலக்கடலை ஒரு கப்பு எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கிழங்க இதை மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த அம்மிக்கல்லில் இந்த பக்கம் பின் பக்கமாக திருப்பி நசிக்கலாங்க. இஞ்சி பூண்டு நசுக்கிற கல் வச்சுருப்பீங்க, அதில் இது மாதிரி போட்டு நசிக்கிங்க. நசுக்கி வச்சுருக்கிற பனங்கிழங்க மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். இது மாவாக அரைச்சின்னு வந்துடலாம். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சின்னு வந்தாச்சு. இது மாதிரி ஜல்லிக்கரண்டி இருந்தால் அதில் போட்டுக்கலாம். இந்த திப்பியெல்லாம் மேலே நின்றுடும். இந்த மாதிரி நாரெல்லாம் நின்று போயிடுச்சு பாருங்கள். இது மாவு மட்டும் தனியாக வந்துடுது. இந்த பனங்கிழங்கு அரைச்சி மிக்சி ஜார்லேயே வேர்க்கடலையை சேர்த்துக்கிறேன். பனங்கற்கண்டியும் சேர்த்துக்கிறேன். இது கரகரப்பாக அரைச்சிக்கலாம். வேர்க்கடலையும் பனங்கற்கண்டியும் அரைச்சின்னு வந்துட்டேன். இதை சேர்த்துக்கிறேன். இல்லை அரிசி மாவு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி லைட்டாக தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்கலாங்க. கொய்யா இலை எடுத்துருக்கிறேன். கொய்யா இலை மருத்துவ குணம் உள்ளதுங்க. கொய்யா இலை எடுத்துக்கலாம். கொய்யா இலை இல்லாதவங்க வாழை இலை எடுத்துக்கலாங்க. இந்த காம்பை இதுமாரி கட் பண்ணிக்கிறேன். இதுமாதிரி இலையை எடுத்துக்கலாம். இந்த இலைக்கு ஆப்போசிட்டில் இந்த இலையை வச்சிடலாம். அப்படி மடிச்சிக்கலாங்க. இது நூல் இப்படி வச்சு இப்படி ஒரு சுற்றி சுற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு இட்லி தட்டு போட்டுக்கிறேன். இலையில் கட்டின கிழங்க ஆவியில் வேக வச்சுக்கலாம். இதுமாரி செய்து சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க, மருத்துவ குணம் உள்ளதுங்க. கஷ்டத்தை பார்க்காம இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லது.
இது மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். கொழக்கட்டை வெந்துடுதுங்க. இப்போ இறக்கிடலாம். சத்தான பனங்கிழங்கு நிலக்கடலை கொழக்கட்டை ரெடி ஆகிடுதுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.